வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, வேதாத்திரிய கருத்துக்கள் என்ற ஒரு தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மருத்துவர்கள் தினம். இப்போ தேசிய மருத்துவர்கள் தினம் எப்போது யாருக்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சின்ன சிந்தனையை இப்போது நம்ம பார்க்கலாம். தனி மனிதர்கள் மற்றும் சமூகத்திற்கு மருத்துவர்கள் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக தேசிய மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. நாட்டுக்கு நாடு இந்த தினத்தை கொண்டாடும் தேதி மாறுபடும். இது பெரும்பாலும் சுகாதார நல அமைப்புகளால் அனுசரிக்கப்படுகிறது. மருத்துவர்கள் அப்படின்னா என்னங்க? சேவை மனப்பான்மைதான். அப்போ இந்த மருத்துவர்கள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற மருத்துவர் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்தின் இரண்டாவது முதல் அமைச்சரான PC Rai அவர்களை கௌரவிப்பதற்காக இந்தியாவில் July 01 தேதி தேசிய மருத்துவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. PC Rai 1961 பிப்ரவரி 4ஆம் தேதி இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி அவருக்கு கௌரவம் கொடுக்கப்பட்டது. இந்திய மருத்துவ சங்கத்தின், அதாவது IMA பரிந்துரையின் பேரில் 1991 இந்தியாவில் முதன் முதலில் தேசிய மருத்துவர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய மருத்துவ சங்கம் உட்பட இந்தியாவில் பல மருத்துவ நிறுவனங்களை நிறுவுவதில் டாக்டர் ராய் முக்கிய பங்கு வகித்தார். இந்தியாவின் முன்னணி மருத்துவ நிறுவனங்களில் ஒன்றான டெல்லியில் அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தை நிறுவுவதற்கு அவர் மிகவும் பொறுப்பேற்றார். முக்கிய ஒரு பதவியில் இருந்தார். இப்போ மருத்துவ வல்லுநர்கள் சமுதாயத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கவும் அவர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு நமது பாராட்டுகளை வெளிப்படுத்தவும் இந்த நாள் ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. மருத்துவர்கள் சுகாதார அமைப்பின் தூண்கள் போன்றவர்கள்தான். மருத்துவர்கள் மருத்துவ உலகின் சூப்பர் ஹீரோ. முதலுதவி முதல் அவசர கால சிகிச்சை வரை அவர்கள் எப்போதும் உதவ தயாராக இருக்கிறார்கள். மருத்துவர்களின் முக்கியத்துவம் நாம் நோய் வாய்ப்படும் வரை தெரியாது. நமக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன துன்பங்கள் வரும்பொழுதுதான் நமக்கு மருத்துவர்களோட உதவி தேவைப்படுகிறது. மனிதர்களின் வாழ்க்கையில் எப்போதும் மருத்துவர்களால் ஒரு இடம் உண்டு. நம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த துன்பத்தை போக்குவதற்கு கட்டாயம் நம் வாழ்க்கையில் மருத்துவர்களுக்காக ஒரு தனி இடம் உண்டு.
நேரம் காலம் பாராமல், அதாவது இரவு பகல் பாராமல் உழைப்பவர்கள் தான் மருத்துவர்கள். இந்த மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. அடுத்தது ஜாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோரையும் ஒரே சமமாக பார்க்கக்கூடிய இது யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு தான் உண்டு. மருந்துகள் நோயை குணப்படுத்துகின்றன, ஆனால் மருத்துவர்களால் மட்டுமே நோயாளியை குணப்படுத்த முடியும் என்று சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள உளவியலாளர் கார்ல் ஜங் அப்படிங்கிறவர் கூறியிருக்கிறாங்க. இப்போ மருந்துன்னு ஒன்று இருந்தால் அது நோயை குணப்படுத்தும். ஆனால் ஒரு நோயாளியுடைய மனதையும் அவர் அந்த உடலை சார்ந்திருக்கக்கூடிய நோயும் குணப்படுத்துவது யார் கையில் இருக்குதுங்க? மருத்துவர்கள் கையில் தான் இருக்குது. இப்போ இந்தியாவில் தேசிய மருத்துவர் தினத்தின் முக்கியத்துவம். அப்போ இந்த தேசிய மருத்துவர் தினத்தில் நம்ம என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் தேசிய மருத்துவர் தினம் என்பது சமூகத்திற்கு மருத்துவ நிபுணர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சுகாதார பாதுகாப்புத்துறை எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தனிநபர்கள் சுகாதாரத்துறையில் வாழ்க்கையை தொடர ஊக்குவிக்கவும் இந்த நாள் ஒரு பொன்னான வாய்ப்பாக அமைகிறது. அதாவது கோவிட் நமக்கெல்லாம் தெரியும், கொரோனா அந்த காலகட்டத்தில் இந்த தொற்று நோயை எதிர்த்து போராடுவதிலும் சமூகங்களை பாதுகாப்பாக வைப்பதிலும் இந்த மருத்துவ நிபுணர்களின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. இப்போ இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, மருத்துவர்கள் உதவி இல்லாமல் யாருனாலையும் வாழவே முடியாத அந்த சூழல் வந்து விட்டது நமக்கு, அந்த இயற்கை சீற்றம். அப்படிப்பட்ட அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை ஏன் கொண்டாடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ப்பணிப்புக்கு மதிப்பளித்தல். அதாவது மருத்துவ சேவை மற்றும் உயிர்களை காப்பதில் மருத்துவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தன்னலமற்ற தன்மையை தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறோம். அடுத்தது பங்களிப்புகளை அங்கீகரித்தல். பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மற்றும் சுகாதார முன்னேற்றங்களுக்கு மருத்துவரின் விலைமதிப்பற்ற அந்த தன்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நன்றியை வெளிப்படுத்துதல். நோயாளிகள், சக பணியாளர்கள் மற்றும் சமூகத்தினர் தங்கள் அயரா முயற்சிகளுக்காக மருத்துவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிக்க இந்த நாள் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. நான்காவது பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். தேசிய மருத்துவர்கள் தினம் சுகாதார நிபுணர்களின் முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது மற்றும் அவர்களின் நல்வாழ்வு மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான ஆதரவை ஊக்குவிக்கிறது.
ஐந்தாவது, ஒத்துழைப்பை வளர்ப்பது. இது சுகாதார பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளவும் நோயாளிகளின் விளைவுகளை மேம்படுத்தவும் சுகாதார வல்லுநர்களின் மற்றும் பொது மக்களிடையே ஒத்துழைப்பை வளர்க்கிறது. இதற்கு நம்ம திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா ஒரு குறளை சொல்லியிருக்கிறாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். அப்போ அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பணி. இப்போ மருத்துவர்களோட பணி எப்பேற்பட்ட பணிங்க? ஒரு புனிதமான பணி. அதாவது கடவுளுக்கு நிகரான ஒரு பணியை செய்பவர்கள் தான் மருத்துவர்கள். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த டைம்ல? நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குதுங்க? அந்த மருத்துவர்களிடம் தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம யாரை பார்க்குறோம்? டாக்டராக பார்க்கறதில்ல, டாக்டர் உருவில் வந்து இறைவனாக தான் பார்க்குறோம். இப்போ தேசிய மருத்துவர்கள் தினம் சார்ந்த ஒரு கவிதைங்க இது, மருத்துவர்களுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறோம். கவிதை: வெண்ணிற சட்டை அணிந்து தூய ஆத்மாவாய் வலம் வரும் மருத்துவர்களே, தரணியில் தவமாய் கிடைத்த மனித நேயத்தின் மறு உருவமே, நீ எந்த ஒரு உறவும் இல்லை, நீ எந்த ஒரு பந்தமும் இல்லை, ஆனால் பாசத்தை மட்டும் பாரபட்சம் பாராமல் காட்டுகிறாயே. இம்மண்ணில் மனிதரெல்லாம் காசுக்காக ஓடுகின்ற இக்காலத்தில் நீ மட்டும் ஓடி ஓயாமல் சேவகனாய் நிற்கின்றாயே. துவண்டு போய் உயிர் நாட்டம் இல்லாமல் இருக்கும் எங்களுக்கு உயிர் நாடியாய் இருப்பதோ உங்களின் கரங்கள்தானே. உங்கள் குடும்பத்தை மறந்து எங்கள் குடும்பத்தில் ஒளி விளக்கேற்ற ஓயாமல் பணிவிடை செய்கிறாயே, எங்களை பெற்ற தாய் போல. இரக்கத்தின் இதயமே, பாசத்தின் பாலமே, கருணையின் காட்சியே, அன்பின் அடையாளமே, ஆண்டவனின் அடையாளமே, வாழ்ந்திடும் மனித நேயமே மருத்துவர்களே. என்றும் நலமுடன் வாழ வாழ்க வளமுடன் என்று இந்த தேசிய மருத்துவர்கள் தினத்தில் நம் அனைத்து மருத்துவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்தை கூறி நாம.